ஆகல. அப்போ அவங்க பக்கத்துல உட்காந்துருந்து அவங்க பையன் என்ன சொல்லியிருக்கான், ஏம்மா என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு மேபி பூஜை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, அது வந்து murugan ஞாபகப்படுத்திருக்காரு. அப்புறம் அவர் சொல்றாரு, இல்ல நீ உள்ள வரும்போது அந்த சவுண்டு நின்றுச்சு, 45 மினிட்ஸ் தான் எனக்கு அந்த சவுண்டு கேட்டு இருந்துச்சு. பண்ணிட்டு ஒரு 20-30 தடவை சொல்லும்போது மனசுல நினைச்சிருக்காங்க, முருகா நீ இருக்கிறத எனக்கு வந்து காட்டு.
எதுவுமே கற்றுக்கல. வேல்மாறா வேல்மாறா என் கையை காப்பாற்று, எனக்கு ஏற்கனவே சுகர் இருக்கு, என் கை வெந்துருச்சே, ஒரு சின்ன புண்ணு வந்தாலும் ஆறாது. வலது கைமா, வலது கையில தானே எழுதுனேன் முருகா, கொஞ்சம் என் கை போச்சு முருகா.
முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போ வந்து நான் யூகேலேருந்து பேசுகிறேன் அப்படிங்கிறத விட நைட்டு மிட் நைட்டில் உட்காந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், நாளைக்கு காலையில் வீடியோ வரதுக்காக. அதனால் வந்து என் ஃபேஸ்லலாம் கொஞ்சம் உங்களுக்கு அந்த இது தெரியும், தூக்க கலக்க தெரியும், மன்னிச்சுக்கோங்க. என்னன்னா இந்த வீடியோவில் என்ன நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, எல்லாமே ஆச்சரியப்படுற மாதிரி அதிசயங்கள் தான். கடைசியில் கொஞ்சம் எமோஷ்னலான ஒரு வீடியோவாக முடியும் இது. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படி எல்லாமா கூடவா நடக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட நிறைய மிராக்கிள் சேர்ந்துட்டே இருக்குது. எனக்கு வந்து அந்த கோப்ப பண்ணவே முடியல. அந்த பெண்டிங்காக நிறைய இருக்கனால எல்லாம் கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி குயிக்காக சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு தான் நான் வந்து ஒரே வீடியோவில் நிறைய வீடியோ வந்துட்டு நிறைய அதிசயங்களை வந்து உங்களுக்கு கிளப் பண்ணி கொடுக்குறேன். டைம் வேஸ்ட் ஆகாது. அதே சமயத்தில் நம்ம நிறைய எல்லாத்தோட அதிசயங்களை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு அதிசயத்துல இருந்தும் நம்மகிட்ட அதுல இருந்து நமக்கு எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அந்த சூழ்நிலையில அந்த சகோதரி என்ன பண்ணாங்க, ஏன் அது அவங்களுக்கு நடந்துச்சு, எந்த மாதிரி அவங்க வந்து ஆத்மார்த்தமா வந்து murugan ஐ வந்து கும்பிட்டாங்க, அதனால அந்த விஷயம் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒவ்வொன்றுல இருந்தும் நம்ம வந்து கிராஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நான் அது உங்களுக்கு வெளியே சொல்லுவேன். நீங்க ஒருவேளை நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணா கூட நீங்க ஒவ்வொரு தடவையும் அந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் ஆழ்ந்து அங்கே என்ன நடந்துச்சு என்ன அப்படிங்கறத வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் அதிசயத்துல இருந்து நமக்கு ஒரு படிப்பினை கண்டிப்பா கிடைக்குங்க. நம்ம ஒரு கதை மாதிரி கேட்டுட்டு இந்த பக்கம் கேட்டு அட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடக்கூடாது. நமக்கு அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை கிடைக்குது, அப்பா அவன் இருக்கான், நமக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அவன் இருக்கான் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்குது. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து நமக்கு வந்து சில விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஒவ்வொரு தடவையும் ஆழ்ந்து யோசிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நான் அது என்ன அப்படிங்கிறது எனக்கு தோன்றதை நான் சொல்லுவேன். இல்லைனாலும் உங்களோட சார்பில் இருந்து நீங்க எப்பவுமே டீப்பா அதை வந்து யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? இப்போ கடகடன்னு நம்ம என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆச்சரியப்படுற விஷயங்கள்ல வந்து நம்ம சேனல் வந்து தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கோம். அதே மாதிரி பயனுள்ள நிலைமை வீடியோ பதிவுகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். எதில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து என்னோட வாட்ஸ்அப் கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு என்னோட டிபி தெரியும். நான் ஒரு முருகர் ஃபோட்டோ வச்சுருப்பேன், அதில் kandhar அனுபூதி பாட்டு வந்து ஒன்று வச்சுருப்பேன், மாயையை ஒழிக்க அதுக்கான சாங் வந்து வச்சுருப்பேன் அந்த டெக்ஸ்டோட. அவங்க டிபி பார்த்துட்டு இருக்கும்போது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தா அது என்ன இருக்குன்னு தெரியும். தூரத்துல இருந்து, ஐ மீன் வெளியே இருந்து பார்க்கும்போது சின்ன ஃபோட்டோவாக இருக்கும். ஸோ அது ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ன எடுத்து இருக்குது அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சிருக்காங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து அந்த டிபி ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ தான் அது பெருசாக வரும்னு. அவங்களுக்கு நெட்வொர்க் இல்லாதனால அது ஓப்பனே ஆகாமல் இருந்திருக்கு. அதனால அவங்க இப்படி தட்டிகிட்டே இருந்திருக்காங்க திரும்ப திரும்ப, அது வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து ஓப்பன் ஆகலை. அப்போது அவங்க பக்கத்தில் உட்காந்துருந்து அவங்க பையன் என்ன சொல்லியிருக்கான், ஏம்மா என்னை அடிக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கான். என்னடா நான் எங்கே உன்னை அடித்தேன் அப்படின்னு, இப்போ என்ன அடிச்சியே, நீ கை நீட்டி என்னை அடிச்சியேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கான். உங்களுக்கு கிட்டத்தட்ட என்ன நடந்திருக்குன்னு புரிஞ்சிருக்கும். அந்த சகோதரி முருகனை குழந்தையா நினைக்கிற சகோதரி ஆக்சுவலி. அப்போ எப்பவுமே இதுக்கு முன்னாடி சில ரெண்டு சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். முருகனை நம்ம குழந்தையா நினைக்கும் போது எப்பவுமே நம்ம பசங்க வடிவில் murugan நம்மளை அம்மான்னு கூப்பிடுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சில வித்தியாசமா சில வினோதமான ஆச்சரியப்படுற வகையில சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுதான் நடந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நான் வந்து டிபியை தானே இது பண்ணேன், இங்க இது இவன் இப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அந்த அவங்க பையன் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க ஏதோ விளையாட்டு இருந்திருக்காங்க, அவங்க பாட்டுக்கு விளையாட்டே இருந்திருக்காங்க. இதை என்கிட்ட சொன்னபோது நான் கிளாரிஃபை பண்ணேன், இல்லைங்க இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அடுத்தது இன்னொரு சகோதரி, அவங்களுக்கு என்ன இருக்கு, காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு பூஜை பண்றதுக்காக குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. பெட்ரூம்ல வந்து அவங்களோட ஹஸ்பண்டும் பையனும் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்க குளிச்சுட்டு இருக்கும்போதே ஹாலில் வந்து அவங்க பையன் இருமுற சவுண்டு கேட்டிருக்கு. இது என்ன இந்நேரத்துக்கு ஒரு வேளை நம்ம எந்திரிச்சு நடமாடிட்டு இருந்தாலும் அந்த சவுண்டில் வந்து புள்ள எந்திரிச்சிட்டான் போல இருக்கு அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. அவங்க வந்து குளிச்சுட்டு வந்தோடனே நேராக ஹாலுக்கு வந்து பார்த்துருக்காங்க, அங்கே யாரும் இல்லை. சரின்னு பெட்ரூம் போய் பார்த்துருக்காங்க, பையன் நல்லா டீப்பாக தூங்கிட்டு இருந்திருக்கான். அப்போ அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டிருக்காங்க, இது மாதிரி அவன் இருமுனானா, ஹாலில் இருந்து இருமுனானே, ஹாலுக்கு எந்திரிச்சு வந்தானான்னு கேட்டிருக்காங்க. இல்லையே, அவன் அசையாமல் தூங்கிட்டு இருக்கான், இருமவும் இல்லை, அவன் எந்திரிச்சு வரவே இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. அப்போது எனக்கு பிங் பண்ணி இந்த மாதிரி அவன் இருமுற சவுண்டு கண்டிப்பாக அவன் வாய்ஸ்ல தான் கேட்டுச்சு, ஆனால் ஹாலில் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க அது முருகரோட வேலையாக இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது, ஏன்னா இது மாதிரி நடந்துட்டு இருக்கு, அவன் குழந்தை வடிவிலேயே வந்து அம்மான்னு கூப்பிடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அப்போதான் சகோதரி என்கிட்ட சொல்ல சொல்ல ரியலைஸ் பண்ணாங்க, அவங்க டெய்லியும் இருமலுரோக தீர்ப்புகளை வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மேபி பூஜை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, அது வந்து murugan ஞாபகப்படுத்தியிருக்காரு. ஏன்னா எனக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் போன மாதம் நடந்தது. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நான் பூஜை பண்ணுவேன். ஒரு மாதம் பண்ணேன் ஆக்சுவலி. நான் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 4:45 ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். நான் அன்னைக்கு எந்திரிச்சதே 4:45 தான். நான் என்ன பண்ணேன், 4:45க்கு எந்திரிச்சு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக வார்ட்ரோப் திறக்கிறதுக்கு இன்னொரு ரூம் போகிறேன். அங்கே ஹஸ்பண்ட் ஆல்ரெடி விடிக்காலே எந்திரிச்சு ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் லேப்டாப்பில். அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன இப்போதான் ட்ரெஸ் எடுக்க வர்றியா நீ அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லையே 4 மணிலேருந்து நீ வந்து மந்திரம் சொல்கிற சவுண்டு எனக்கு இங்கே கேட்டுச்சே, நீ ஹாலில் சொல்கிறது எனக்கு கேட்டுச்சே அப்படிங்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. இல்லையே நான் இப்போ தான் 4:45 தான் அலாரம் வச்சுருந்தேன், படுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால வந்து 4:45 தான் அலாரம் வச்சுருந்தேன், இப்போ தான் நான் எந்திரிக்கிறேன், இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னோடனே அப்புறம் அவர் சொல்கிறாரு, இல்லை நீ உள்ளே வரும்போது அந்த சவுண்டு நின்றுச்சு, 45 மினிட்ஸ் தான் எனக்கு அந்த சவுண்டு கேட்டுருந்துச்சு, இப்போ நீ உள்ளே வரும்போது நின்றுச்சு அப்படிங்கிறாரு. சில சமயம் நம்ம பூஜை முறை வந்து கொஞ்சம் லேட் பண்ணோம் அப்படின்னா சில இந்த மாதிரி ரிமைண்டர்ஸ் எல்லாம் வர்றது நீங்கள் நோட் பண்ண முடியும். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் வந்து சொல்லுங்கள். இப்போ அதே சகோதரிக்கு இன்னொரு சம்பவம் என்னாச்சுன்னா, நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஓம் சரவண பவன் 108 தடவை சொல்லும்போது முருகரோட பிரசன்ஸை என்னை சுற்றி நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஒரு எம்டியான இடத்துல வந்து காற்று திடீர்னு வேகமாக அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். சகோதரி அதை கேட்டுட்டு அது மாதிரி எனக்கும் உணர்த்து வரான்னு பார்க்கலான்ட்டு velmaaral பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க வந்து 108 தடவை சொல்லலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஓம் சரவண பவ. அப்போ வந்து வீட்டில் யாரும் இல்லை, இவங்க மட்டும் தான் இருந்திருக்காங்க. பையன் வந்து வீட்டோட இவங்க வீட்டுக்கு மேலே இருக்கிற போர்ஷனில் வந்து டியூஷன் போயிருக்கான். அப்போ இவங்க பூஜையில் பண்ணும்போது ஓம் சரவண பவன் சொல்லிட்டு இவங்க ரொம்ப டீப்பாக முருகரோட கனெக்ட் பண்ணிட்டு ஒரு 20-30 தடவை சொல்லும்போது மனசுல நினச்சிருக்காங்க, முருகா நீ இருக்கிறத எனக்கு வந்து காட்டு அப்படிங்கிற மாதிரி, நீ இருக்கிறத எனக்கு எப்படியாவது எனக்கு உணர்த்து அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டிகிட்டே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப டீப்பாக போக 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 ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக போக போக என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆஃப் ஆனவும் வீடு ஃபுல்லாக இருட்டு. சாமிக்கு முன்னாடி இவங்க ஏற்றி வச்சிருக்கிற அந்த விளக்கு தான் இருக்கு. அந்த விளக்கு வெளிச்சத்துல இவங்களுக்கு என்னாச்சு, ஒரு மாதிரி படபடன்னு ஒரு மாதிரி வந்துருச்சு. ஏன்னா இருட்டா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இவங்க மந்திரம் வேற ரொம்ப டீப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கதவை தட்டியிருக்கு. கதவு தட்டிட்டு அம்மா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பையனோட வாய்ஸ் வந்து கேட்டிருக்கு. வெளியே போய் பார்த்தா அவங்க வந்து டியூஷன்லேருந்து அவங்க வீட்டில் வந்து கேண்டில் வாங்கிட்டு போகிறதுக்காக அவங்க வந்து வீட்டுக்கு வந்து நாக் பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மாட்ட வாங்கிட்டு போகிறதுக்காக. கரெக்டாக அந்த டைமிங் பாருங்க, முருகா நீ இருக்கிறத சொல்லு அப்படின்றாங்க. அப்படி சொல்ல சொல்ல கரண்ட் போகுது. கரண்ட் போனோடனே கதவை தட்டி அம்மா நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா அது முருகரோட திருவிளையாடல் தான் அது. ஏன்னா அந்த பையன் வந்து இவங்க கதவு ஓப்பன் பண்ண பண்ண கரண்ட் வந்துருச்சு, அவன் வந்து போயிட்டான், அவ்வளோதான். அவங்க பையன் இதுக்குன்னே வந்திருக்கான். வந்து அம்மா நான் வந்திருக்கேன் அப்படின்னா இவங்க கேட்டதுக்கு பதில் சொல்ல வந்திருக்கான். முருகர் தான் வந்து அவனோட ரூபத்தில் வந்திருக்காரு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதே மாதிரி சகோதரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வைக்கும்போது தண்ணி அடிக்கடி பூஜையில் வைக்கிற தண்ணி வந்து குறையும். அதே மாதிரி அவங்க பேரிச்சம்பழம் ஒரு தடவை வந்து நல்லா முழுசாக மொழு மொழுன்னு நல்லா ரவுண்டாக வச்சுருக்காங்க. ஆனால் வந்து ஈவினிங் பார்க்கும்போது ஃபுல்லாக க்ரஷ் ஆகி, இப்போ நீங்கள் ஒரு குட்டி பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா கையில் வச்சு இப்படி கசக்கிட்டு இருக்கும், அந்த மாதிரி ஃபுல்லாக க்ரஷ் ஆகி இருந்திருக்கு. அந்த வீடியோவும் நான் வந்து போடுறேன் பாருங்கள். இது வந்து சகோதரிக்கு வந்து அடிக்கடி பூஜையில் தண்ணி குறையிறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கும்.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஒரு கோயிலில் வந்து கூட்டு பாராயணம் பண்ணும்போது ஒரு மணி மட்டும் இல்லை ஒரு விளக்கு மட்டும் வந்து நடனம் ஆடுற மாதிரி அப்படியே ஆடிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த சகோதரி வந்து நம்ம சேனலில் சில விஷயங்கள் பார்த்துட்டு ஓம் சரவணபவ எழுதுறது, இந்த மாதிரி கூட்டு பாராயணம் பண்ணுறது எல்லா விஷயங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட அதையெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு நடந்த சம்பவம் தான் இது பார்க்க போகிறோம். இது எனக்கு ஷேர் பண்ணோன்னா எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்ததுங்க. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, கொதிக்கிற எண்ணெயில் கை விட்டால் கை என்ன ஆகும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்களுக்கு என்னாச்சு, velmaaral அவங்களை எப்படி காப்பாத்துச்சு அப்படின்னு பாருங்கள். இதை சொன்னதுக்கப்புறமா நான் அவங்ககிட்ட வந்து நேரடியாக ஒரு வீடியோவில் தான் ஆடியோ கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால் சகோதரி கோயிலில் வச்சே வந்து அதை ஷூட் பண்ணி அனுப்பிச்சாங்க. அது அவங்களோட வார்த்தைகளை டைரெக்டாக நீங்கள் கேளுங்க. அந்த எமோஷன் என்ன, அவங்க எவ்வளோ ஒரு இது ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இதுக்கப்புறம் அந்த வீடியோவுக்கு நம்ம போகலாம்.
அக்கா, உங்கள் அற்புதத்தை கொஞ்சம் சொல்லுங்கள், முருகனோட அற்புதத்தை சொல்லுங்கள், நான் பதிஞ்சுக்கிறேன், பேசுங்க.
நான் தூத்துக்குடி, என் பேர் விஜயா.
பழமா. ம்.
என் பேர் விஜயா. இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு வருவேன்.
ம். ம்.
velmaaral பாட்டும் படிச்சிருக்கேன் டெய்லி வந்து.
ம்.
இப்படி 3 நாள் லீவு, 5ஆம் தேதி லீவில் பாப்பா இருந்தா என் பேத்தி ஆச்சி வடை வேணும்னு கேட்டா, சரின்னு வடை போட்டு கொடுப்போம்னு வடையை போட்டுட்டு எண்ணெய் சட்டியை நான் பார்க்காம கையில் மறந்தால பக்கத்துலேயே வச்சுட்டு தண்ணி தான் விட்டு அதில் கையை கொண்டு முக்கிட்டேன்.
ம். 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 ம்.
முக்கிட்டு வேல்மாறா எந்த இதுவுமே கூப்பிடலை.
ம்.
வேல்மாறா வேல்மாறா என் கையை காப்பாற்று, எனக்கு ஏற்கனவே சுகர் இருக்குது, என் கை வெந்துருச்சே, ஒரு சின்ன புண்ணு வந்தாலும் ஆறாது, என் கை போச்சு, வேல்மாறா வேல்மாறா உனக்கு நான் எழுதி 1000க்கு மேலே எழுதுனேனே, என் கை போச்சே கை போச்சேன்னு கதறினேன்.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் என்ன என்னன்னு அவர் ஓடியாந்து தண்ணிக்குள்ளே தான் கொண்டு விட்டேன்.
ம்.
வேறா என் கையை காப்பாற்று, ஆஸ்பத்திரிக்கு போக முடியல, என் மக வேற ஏசுவா என்னைய, நான் என்ன செய்வேன், வேல்மாறா வேல்மாறான்னு அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் எரிச்சல் தாங்க முடியல.
ம். ம். ம்.
கொஞ்ச நேரத்தில் velmaaral நினச்சி அழு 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 அழுது அழுது தாங்கவே முடியல.
ம்.
என்ன அறியாமே அழுதேன். கை அப்படியே இதமாயிட்டு அப்படியே குளிர்ந்துருச்சு.
ம்.
கை குளிர்ந்து பொக்களமே இல்லை.
ம். ம்.
வேல்மாறா என்னை காப்பாற்றிட்டேன் என்னை காப்பாற்றிட்டேன்னு அன்னைக்கு ஃபுல்லாக அழுதேன்.
ம்.
என் அக்கா கூட பிறந்த அக்கா மாதிரி சுப்பக்காட்ட என் கூட வர்றவங்க பிரார்த்தனை பண்ணுறவங்க சொல்லி அழுது அழுது அப்படி ஒரு அழுது அழுது.
ம். ம். ம்.
அழாதீங்க அம்மாட்ட சொல்லுவோம்.
ம். கையை காமிங்க, எந்த கைன்னு காமிங்க.
வலது கைம்மா, வலது கையில் தானே எழுதுனேன்.
ஆ. ம்.
முருகா முருகா என் கை போச்சு முருகா, நான் என்ன செய்வேன், என் மக வேற ரெண்டு யாருமே இறக்கப்பட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன் சத்தம் நீ கவனம் இல்லாமல் வேலை பார்க்க. நான் மறதி வந்துடுச்சு எனக்கு.
ம்.
மறதி வந்து murugan எனக்கு அருள் தந்துட்டார், அற்புதம் தந்துட்டார்.
ம்.
என்னால் மறக்கவே முடியாது இந்த அற்புதத்தை.
ம்.
கனவுல வருவாருன்னு என் தங்கச்சி கேட்டா, கனவுல வர்றாரா, நீ இத்தனை நாள் போறியே கனவுல வந்தாரு.
ம்.
கனவுல வரலம்மா, அம்மா கூட கேட்டாங்க, யாருக்காவது கனவுல வந்ததா வச்சதான்னு கேட்டாங்க. நான் வரலன்னு சொன்னேன். நீனும் ஒரு அற்புதத்தை சொல்லுக்கான்னு தான் சொல்லி முத நாள் சொன்னா, இந்த அற்புதம் மறுநாள் நடந்துட்டுமா நடந்துட்டு எனக்கு இன்னமும் நினைச்சாலே எனக்கு கண்ணெல்லாம் கதறுது.
ம். சரி, சரி. ம். ம்.
கை வலியே இல்லைம்மா, அப்படி ஒரு அற்புதம் எனக்கு.
ம்.
இந்த அற்புதத்தை என்னால் மறக்கவே முடியாது.
ம். ம்.
முதல்ல thiruchendur போவோமான்னு அக்காட்ட கேட்டேன், சுப்ப கேட்டேன், அம்மா கூப்பிட்டு போவாங்களா thiruchendur போவோமா, எனக்கு murugan ஐ பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குன்னு அப்படி ஒரு போவோம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
போவோம், அழாதீங்கக்கா அழாதீங்கக்கா ஒரு ஆறுதலாக சொன்னாங்க.
சரி. சரி.
ரொம்ப நன்றிம்மா.
சரி, சரி.
உங்களை வச்சு தான் எனக்கு எல்லாமே. நான் வீட்டுக்குள்ளே தான் கிடந்தேன், எல்லாமே நீங்கள் தான் எனக்கு வழிகாட்டிருக்கீங்க.
சரி. ம்.
என் மகன் ஒரு பக்கம் பேசினாலும் நான் காதில் வாங்க மாட்டேன். நடந்து வீடு எங்கே இருக்குது சுப்பக்கா வீடை தாண்டி நான் போகணும்.
சரி, சரி.
என்னமோ அவர் தான் துணை என் கூட வர.
சரி.
நன்றிம்மா.
நன்றி. ம்.
ஒரு வயசு.
எண்ணெய் சட்டிக்குள்ளே அவங்க கையை விட்டால் இது என்ன ஆயிருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனால் அவங்க கை இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெய் சட்டிக்குள்ளே கையை விட வச்சது அவங்களுக்கு பின்னாடி இருந்த ஒரு பெரிய கர்மா வேலை பார்த்துருக்கு. அதை வந்து ஏன் velmaaral முழுமையாக தடுக்கலை? ஒரு 1.5 மணி நேரம் அவங்க எரிச்சலும் வலியும் ரொம்ப அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கை குளுமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் velmaaralல அது முழுமையாக தடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது எந்த வேதனையுமே பளிச்சுன்னு நம்ம வந்து தொடச்சி தூக்கி எறிய முடியாதுங்க. அதுக்கு படிப்படியாக படிப்படியாக தான் குறையும். இதுவே அவங்க கை பெர்மனண்ட்டாக டேமேஜ் ஆகிருந்தது அப்படின்னா அந்த கை எப்படி இருந்திருக்கும், அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அந்த கையை பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அதை வந்து velmaaral தடுத்து நிறுத்தியிருக்கு. அந்த 1.5 மணி நேரம் வலியும் வேதனையும் அவங்க அனுபவிக்க வேண்டியது அவங்க கர்மான்னு இருந்திருக்கு. ஆனால் அதோட வீரியத்தை குறைச்சி அந்த 1.5 மணி நேரத்தோட முடிஞ்சது, இதுக்கப்புறம் நீ வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கையை பழையபடி எந்த ஒரு சுவடுமே இல்லாத மாதிரி மாற்றிருக்கு velmaaral. அவங்களோட குரலில் வந்து அவங்களோட தீவிரம், பக்தியின் தீவிரம் நல்லா தெரியும். அவங்க வந்து முருகா அப்படின்னு கூட சொல்ல, வேல்மாறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம யாருமே கூப்பிட்டுருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அவங்க பேச பேச அவங்களோட அந்த வலியும் வேதனையும் பக்தியும் அதனால் நடந்த அந்த ஆச்சரியத்தை மறக்க முடியாத ஒரு அந்த ஒரு நம்ப முடியாத தன்மையும் கலந்து வந்து அந்த ஒரு 3 நிமிஷம் அவங்க பேசினது என் வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாதுங்க. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ பேருக்கு நமக்கு தெரியாமல் நடந்துட்டுருக்குன்னு தெரியல. நம்ம இதெல்லாம் காதில் கேட்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் முதல்ல. அதனால அந்த சகோதரிக்கும் அந்த அம்மா வந்து வீடியோவில் பேச ஒத்துக்கிட்டு அழகாக பேசி நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 என்னோட நன்றியை நான் நம்ம சார்பில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.